sivagangai மாவட்டம் தேவகோட்டை அருகே கண்டதேவி ஊராட்சிக்கு உட்பட்ட சிறுமருதூர் கிராம மக்கள் சிறுமருதூர் கம்மாயை பொதுப்பணித்துறை பராமரிக்க வேண்டும். நீர்வரத்து கால்வாய் ஆக்கிரமிப்புகளை அகற்றக் கோரி சிவகங்கை மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகத்தில் கிராம மக்கள் புகார் அளித்தனர். சிவகங்கை மாவட்டம் தேவகோட்டை அருகே கண்டதேவி ஊராட்சிக்கு உட்பட்ட சிறுமருதூர் கிராமத்தில் பெரும்பாலான மக்கள் விவசாய தொழிலையே நம்பி வாழ்ந்து வருகின்றனர். சுமார் 125 ஏக்கருக்கு மேல் விஸ்தீர்ணம் உள்ளது. சிறுமருதூர் கம்மாய் 40 ஆண்டுகளுக்கு மேல் எந்தவித பராமரிப்புமின்றி மிக மோசமான நிலையில் உள்ளது. 125 ஏக்கருக்கு மேல் விவசாய நிலங்கள் இக்கம்மாய் மூலம் நீர்ப்பாசனம் பெறுகின்றது. மேலும் கம்மாய்க்கு மழைநீர் வரும் வரத்துக்கு கால்வாய் பகுதியில் ஆக்கிரமிக்கப்பட்டு தடைப்பட்டுள்ளது. இந்நிலையில் மக்களுடன் முதல்வர் சிறப்பு முகாமில் கம்மாய் தொடர்பாக புகார் அளித்த போது இந்த சிறுமருதூர் கம்மாய் வட்டார வளர்ச்சி அலுவலகத்தின் கட்டுப்பாட்டிலோ பொதுப்பணித்துறையின் PWD நீர்வளத்துறையின் கட்டுப்பாட்டிலோ கம்மாய் பதிவு இல்லை. அதனால் கம்மாய் சீரமைப்பது சாத்தியம் இல்லாமல் உள்ளது என்று தெரிவிக்கிறார்கள். ஆனால் 100 ஏக்கருக்கு மேல் பாசன நிலம் உள்ள கம்மாய்கள் எல்லாம் நீர்வளத்துறையின் கட்டுப்பாட்டில் தான் பராமரிக்க முடியும் என்பதால் எங்கள் கம்மாயை நீர்ப்பாசன PWD அலுவலகத்தில் இணைத்து விவசாயிகளின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்த கோரிக்கை மனு மாவட்ட ஆட்சித் தலைவர் திருமதி ஆஷா அஜித்திடம் வழங்கினார்கள். மாவட்ட ஆட்சியர் உரிய நடவடிக்கை எடுப்பதாக தெரிவித்துக் கொண்டார்.
நாங்கள் தேவகோட்டை வட்டத்தில் கண்டதேவி பஞ்சாயத்து சிறுமருதூர் கிராமம். நாங்கள் வந்து இப்போ வந்து கலெக்டர்கிட்ட ஒரு கோரிக்கை மனு கொடுக்க வந்திருக்கிறோம். என்னென்னா, எங்கள் கம்மா வந்து 40 வருஷமாக எந்த விதமான பராமரிப்பும் இல்லாமல் கிடக்குது. ஆனால் எங்கள் சுற்றி இருக்கிற கம்மாயெல்லாம் நல்லா சீரமைக்கப்பட்டு நல்லா நீர் வரத்தை தாங்கக்கூடிய அளவுக்கு இருக்குது. அப்போ இந்த பிரச்சனையை நாங்கள் கொண்டு எங்கள் கம்மா வெட்டலைன்னு சொல்லிட்டு தூர்வாரன்னு சொல்லிட்டு போன மாதம் வந்து இங்கே முகாம் போட்டிருந்தாங்க. எங்கள் பள்ளிக்கூடத்தில் முகாம் போட்டிருந்தாங்க மக்களுடன் முதல்வர். அந்த முகாமில் மனு கொடுத்தோம். அந்த மனுவை இது பண்ணி பார்த்துட்டு தான் எங்கள் கம்மா பிடபிள்யூ ரெக்கார்டுலையும் இல்லை, யூனியன் ரெக்கார்டுலையும் இல்லை, எந்த ரெக்கார்டுலையுமே கம்மா இல்லை. ஆனால் பாசன தலைவர் மட்டும், பாசன சங்கம் மட்டும் இயங்கிக்கிட்டு இருக்குது. அதுக்கு தலைவர் உறுப்பினர்கள் இருக்காங்க, சங்கம் மட்டும் ஃபார்ம் ஆகுது. பட் வந்து கம்மா எந்த இதுலையும் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அதனால் இப்போ எங்கள் கம்மாயில் வந்து அந்த கம்மாயினுடைய நீர் ஆதாரத்தை நம்பியே ஃபுல்லாக விவசாய குடும்பம் தான். 100 குடும்பத்துக்கு மேலே இருக்கிறாங்க எல்லா இன மக்களும். அதனால் எல்லா இன மக்களும் 100 குடும்பத்துக்கு மேலே இருக்காங்க. இப்போ எல்லோரும் சேர்ந்து வந்து அங்கே ஊரில் இது பண்ணி சரி இப்படி இருக்கே என்னன்னு சொல்லிட்டு அதை கலெக்டர்கிட்ட பெட்டிஷனாக கொடுத்து அதை எங்கள் கம்மாயை வந்து இது பிடபிள்யூவில் சேர்த்து, ஏன்னா 100 ஏக்கருக்கு மேலே இருக்கிற நீர்ப்பாசனம் உள்ள வயல்களுக்கு இருந்துச்சுன்னா அது பிடபிள்யூவில் தான் இணைக்கணுமா. அதில் இணைச்சி எங்கள் வரத்து கால்வாயெல்லாம் சீரமைச்சு எங்கள் விவசாயம் வாழ்வாதாரத்தை பெருக்கி தருமாறு கேட்டிருக்கிறோம். கலெக்டர் வந்து நான் உடனே விசாரிக்க சொல்கிறேன், நடவடிக்கை எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என் பேர் வந்து ஜெயமணி, சிறுமருதூர். நானும் அதில் ஒரு விவசாயி தான்.